நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. சமீபத்தில் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம் மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறது. நம்ம வீட்டு கல்யாணம் என்ற ஒரு திருமணத்தையே நமது நகர வைரவன்பட்டியில் தங்கள் பொறுப்பில் எடுத்து கூட்டி செய்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு பற்றிய ஒரு கண்ணோட்டம். சமீபத்தில் நமது பொற்கிளி கவிஞர் சொல்லோவியர் சோசோமி ஐயா அவர்கள் மதுரை நகரத்தார் சங்கத்தில் பேசும் பொழுது,
நம்ம பிள்ளைகள் நல்லா சம்பாதிக்குது, வெளிநாட்டிலையும் சரி உள்நாட்டிலையும் சரி நல்லா சம்பாதிக்குது. எந்த ஊருக்கு போனாலும் நகரத்தார் பிள்ளைகள் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் எல்லா நாட்டிலையும் நல்லா இருக்கிறாங்க, கவலையே கிடையாது. என்ன ஊர்ல கொஞ்சம் பேரு அவங்கள கூட நம்ம நினைச்சோம்னா தூக்கி விட்டுறலாம். என்னங்க, நம்ம அதிகபட்ச நாற்பத்தையாயிரம் குடும்பம், புள்ளி கணக்கு போட்டு பார்த்தா நாற்பத்தையாயிரம் புள்ளி. ஒரு புள்ளிய நாலால பெருக்குனா நாலு கூட கிடையாது. நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு ஆயிப்போச்சு இப்ப கதை. பெருக்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேல ஒரு காலும் போகாது. இந்த நாற்பத்தையாயிரம் புள்ளியில நாற்பதாயிரம் புள்ளி நல்லா இருக்கிறோம். ஒரு ஐயாயிரம் புள்ளி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளவுதான். நீங்க ஒன்னும் அவங்களை கீழே இருந்து தூக்கி விட வேண்டாம், லேசா கையை காமிச்சியல்னா மேல வந்துடுவாங்க.
அப்படி நம் சமூகம் முன்னேற தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் செயலாக்கம்தான் நம்ம வீட்டு கல்யாணம்.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் எங்களின் இனிய வணக்கம். நம் சமூகம் சார்ந்த நிகழ்வுகளை ஒளிபரப்புவதில் நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்த சமூகத்தில் உதவி தேவைப்படுகிற நேரத்தில் செய்கிற சங்கங்கள் நிறைய இருக்கின்றன. இப்பொழுது நாம் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்ம வீட்டு கல்யாணம் நிகழ்ச்சியில் இருக்கின்றோம். இப்பொழுது தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தில் முன்னாள் இந்நாள் பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இங்கு இருக்கிறார்கள். இந்த திருமணம் என்பது, இந்த திருமண உதவி என்பது தேவைப்படுபவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒருமாக இருக்கிறது. இந்த திருமணத்தை எப்படி செய்கிறார்கள் என்று தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் என்ஜினியர் முருகப்பன் அவர்கள் இப்பொழுது நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார். அண்ணா, வணக்கம்.
பிள்ளையார்பட்டி கற்பகநாதர் அருளாலும் முருகன் அருளாலும் வைரவர் அருளாலும் எங்கள் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் நம்ம வீட்டு திருமணம் முதல் திருமணம் நாங்கள் நடத்துவதில் பெருமைப்படுகிறோம். இது வந்து நாங்கள் ஆக்சுவலி எங்கள் சங்கத்தில் ஃபண்டு ரைஸ் பண்ணி எங்கள் சங்கத்தில் உள்ளவரும் என்னோடய கல்லூரி நண்பர்களும் என்னோடய திருப்பூர் நண்பர்களும் வளையப்பட்டி ஆனசேனா அவர்களும் எல்லாரும் இணைந்து இந்த திருமணத்தை நாங்கள் சிறப்பாக நடத்திகிட்டு இருக்கோம். இதை பற்றி எங்கள் முன்னாள் தலைவர் ஜோதிலிங்க அண்ணன் எல்லாம் விவரமாக சொல்லுவாங்க.
பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய நகரத்தார் பெருமக்களே, தேனிப்பட்டி மீனாட்சி காளையார்மங்கலம் கார்த்திகேயன் திருமணம் எங்கள் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக இன்று வைரவம்பட்டியில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சிக்குரிய செய்தி. எங்கள் சங்கத்தினுடைய தலைவர் தம்பி முருகப்பன் அவர்களே, செயலாளர் முத்துக்குமரன் அவர்களே, பொருளாளர் ஆர் எம் லட்சுமணன் அவர்களே, முன்னாள் தலைவர் கதிரேசன் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த செட்டிநாடு நாட்டுக்கோட்டை நகரத்தார் தொலைக்காட்சியினுடைய நிர்வாக பெருமக்களே, நமது திருப்பூர் சரவணன் அவர்களே, காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் சி டி குமரப்பன் அவர்களே, இன்னும் இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மணமகள் மணமகன் வீட்டார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது வந்து நம்ம செட்டிநாட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது நாம் எல்லாரும் உற்சாகப்படுத்த வேண்டும். பொண்ணு இருக்காங்க, மாப்பிள்ளை இருக்காங்க. திருமணத்திற்கு பணம் தேவை, சீர் தேவை என்பதற்கெல்லாம் இப்பொழுது பேச்சுக்கே இல்லை. நம்மளிடம் உள்ள பெருமக்கள் தயாராக இருக்காங்க. அந்த காலத்தில் சாமான்லாம் பரப்புனா அதுக்கு ஒரு வீடு வாடகைக்கு பிடிக்கணும், அதை கொண்டே நம்ம அடுக்கி வைக்கணும். இப்போ அப்படி இல்லை, நேரடியாக அந்த மணமகளும் மணமகளும் இவங்க வச்சிருக்க சீர் ரொம்ப அழகாக சிறப்பாக இருக்குது. எங்கே வசிக்கிறாங்களோ வாழ்கின்றார்களோ அந்த இடத்துக்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன உணர்வு வேண்டும். நம்ம நகரத்தாரில் நம்ம பிறந்தோங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி நகரத்தார்களுக்கு எங்கு சென்றாலும் ஒரு நன்மதிப்பு உண்டு. நமது குலம் தழைக்க வேண்டும், நமது குலம் சிறக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் நம்ம வீட்டு திருமணத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும். நம்மளோட நிறைய பேர் இருக்காங்க இப்போ கொடுக்குறதுக்கு செய்கிறதுக்கு. இதுக்கு அந்த மணமகள் வீட்டாரும் மணமகன் வீட்டாரும் ஒத்து வந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நல்ல தருணம் இது. இப்போ இந்த மாதிரி திருமணங்கள்லாம் நடந்துருச்சுன்னா திருமணத்திற்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற பேச்சுக்கெல்லாம் வேலை இல்லை, நல்ல சிறப்பாக இருக்குது. இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் பார்த்தா இப்போ எல்லாருக்கும் வந்திருந்தவங்களுக்கெல்லாம் பொன்னாடை பத்துனாங்க. இந்த பொன்னாடையெல்லாம் என்ன மரியாதைன்னு கேட்டால் அவங்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தும், ஆக்கப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்யாமல் யாருக்கு செய்கிறது? இப்போ ஒரு மலையாளிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு நாடார் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக ஒற்றுமையாக எங்கே போனாலும் செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம இனம் வளர வேண்டும். ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் பேர் தான் இருக்கோம், எழுபத்தி ஆறு ஊரில் இருக்கோம். இந்த நிலைமையில் இருக்கும் பொழுது நம்மளிடம் எல்லா தகுதியும் இருக்குது. ஒரு அரசாங்கத்தை நடத்தக்கூடிய அளவுக்கே நம்மளிடம் தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம் இனத்தவர்கள் அனைவரும் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய பாக்கியம் எங்கள் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்துக்கு கிடைத்தது. அவங்க ரொம்ப சிறப்பாக இந்த திருமணத்தை செஞ்சுருக்காங்க. இது தொடர்ந்து நடக்க வேண்டும். நம்ம சரவணன் சொன்னாங்க, ஏழு திருமணத்திற்கு இந்த மாதிரி நல்லா இது உதவி செஞ்சு பண்ணியிருக்கோம்னு. இது போன்ற நிகழ்வுகளை பார்ப்ப பார்த்து கொண்டிருப்பவர்கள் இன்னும் நிறைய திருமணம் செய்வதற்கு தயாராக இருக்காங்க. நம் இனத்தவர்கள் நம்மவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பாக்கியத்தை, இந்த பெருமையை அளித்த மணமகள் மணமகன் வீட்டாருக்கு தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பில், எங்கள் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம் மிக பழம்பெரும் சங்கம். முப்பத்தெட்டு வருஷத்தில் ஏகப்பட்ட திருப்பணிகள், கட்டிடப் பணிகள், கல்வி பணிகள் செய்த பணம். பதினெட்டாவது தலைவராக தம்பி முருகப்பன் இருந்து இப்போ வந்து முப்பத்தி எட்டு வருஷத்தில் முதன் முதலாக எங்கள் தஞ்சை நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நடக்கக்கூடிய இந்த திருமணம் ரொம்ப மகிழ்ச்சி. தலைவருக்கும் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் மற்றும் அதனுடைய அந்த திருமண கமிட்டி உறுப்பினர்களுக்கும் எங்கள் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க மணமகள் மீனாட்சி, மணமகன் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி ஒரு திருமணத்தை முன்னெடுக்கணும் உங்கள் சங்கத்தில் அப்படின்னு சொல்லி இந்த இண்டிவிஷன் உங்களுக்கு எப்படி வந்தது?
இந்த திருமணத்தை எங்களுக்கு நடத்து திருமணத்தை எங்களுக்கு நடத்துறதுக்கு ரொம்ப எங்களுக்கு முன்னோடியாக இருந்தவங்க என்னோடய சிறந்த நண்பர்கள். ஆமாம், இண்டிவிஜுவல் வந்து எனக்கு வாழ்க்கையிலே கிடைச்ச சிறந்த நண்பர்கள். திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணன் தலைவர், இப்போ நகரத்தார் சங்க தலைவராக இருக்காங்க அவங்க, அரிமளம் சரவண அண்ணன், அப்புறம் சங்கர்லிங்க அண்ணன், செந்தில் ஆடிட்ரு, அப்புறம் எல்லாருமே அவங்க குரூப் ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள் குழுன்னு வச்சுருக்காங்க. அவங்க ஒரு அஞ்சாறு திருமணம் நடத்தி நம்ம நகரத்தாருக்கு அஞ்சாறு திருமணம் ரொம்ப சிறப்பாக நடத்தி ரொம்ப நல்லபடியாக மணமக்களும் நல்லபடியாக இருக்காங்க எல்லோரும். அதை நாங்கள் ஒரு மேரேஜில் சந்தித்து எல்லோரும் பேசும்போது சொல்லும்போது நானும் செய்கிறேன் அப்படின்னு எனக்கு அதை ஆக்சுவலி செய்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா இது பெரிய விஷயம் ஒரு கல்யாணத்தை நடத்துகிறங்கிறது. அவங்க எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பும் எனக்கு ஹெல்ப்பாக இருந்தாங்க. அது என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அந்த அண்ணன் திரு சரவணன் அண்ணன் இப்போ அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே அவங்க எல்லா சீரும் வாங்குறது போகிறது வர்றது எல்லாமே அவங்க தான் எனக்கு இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கைட் பண்ணி ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. அவங்க மச்சனனும் அவங்க முத்து முத்தண்ணனும் ரொம்ப உதவி எங்களுக்கு இந்த விஷயத்தில். எல்லாத்தையும் அவங்க வாங்கி ஜாமான்லாம் வாங்கி எங்களுக்கு இந்த சீர் வைக்கிற ஜாமான்லாம் வாங்கி அவங்க காரில் கொண்டு வந்து எங்களுக்கு இதை சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ணன் சரவணன் அதை பற்றி பேசுகிறேன்.
இப்பொழுது திருப்பூர் நகரத்தார் நண்பர்கள் குழுவை சேர்ந்த சரவணன் அண்ணன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள். இந்த திருமணத்தை நடத்தக்கூடிய இண்டிவிஷனை அண்ணன்ட்ட தான் கிடச்சதுன்னு முருகப்பண்ண சொன்னாங்க. அதை பற்றி இப்போ விவரமாக நம்ம சரவணன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அண்ணே,
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே வந்திருக்க பெரியவங்க, ஆட்சிமார்கள், உங்கள் அனைவருக்கும் எங்களது பணிவான திருப்பூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். திருப்பூர் நகரத்தார் சங்கத்திலேருந்து ஃபண்ட்ஸ் கிரியேட் பண்ணி முத முதல்ல இந்த வைரவம்பட்டியில் தான் இந்த கல்யாணமே தொடங்கி வச்சோம். இப்போ கிட்டத்தட்ட நகரத்தார் சங்கத்தின் மூலமாக ஒரு ஆறு கல்யாணமும், திருப்பூர் நகரத்தார் சங்கம் சார்பாக இரண்டு கல்யாணமும், மொத்தம் எட்டு கல்யாணம். இந்த கல்யாணத்தோட எட்டாவது கல்யாணம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, நமது நகரத்தாருடைய பெண்கள் இதை ஒரு காரணமாக இது பண்ணி திருமண தடையாக இல்லாமல் அதுக்கு நாங்கள் முன்னுதாரணமாக இருந்து எல்லோரும் இதுபோல் இந்த உதவிகளை செய்து நம்ம குழந்தைகளுடைய கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி எல்லோரும் சேர்ந்து நடத்தி தரும்படி உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் இப்போ வந்து பொதுவாக வந்து உதவி தேவைப்படுறவங்க இருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கு கேட்குறதுல சில தயக்கங்கள் இருக்குது. நீங்கள் எப்படி இந்த மணமக்களை வந்து நீங்கள் வந்து அவங்க உங்களை அணுகணுமா, இல்லை நீங்கள் அவங்கள அணுகணுமா? ஒரு உதவி தேவைன்னா எப்படி அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க இந்த மணமக்களைன்னு சொல்லுங்களேன்.
இந்த எங்களுக்கு வந்து மணமகள் மணமகன் வந்து இரண்டு வீட்டாரும் சம்மதத்தோட இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம். எங்களுக்கு மெயினாக வந்து ரெண்டு கோயிலேருந்து மாலை வரணும். அது எங்களுடைய முதல் இது ஆ அடிப்படை இது.
அடிப்படை அடிப்படை கொள்கை.
பட் ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க ஊரில், ஏன்னா நம்ம இருக்கதே நகரத்தாரில் இருக்கதே ஒன்றரை லட்சம் பேர் தான். அதனால் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அறிமுகம் இருக்கும். அதனால் நாங்கள் ஒருத்தர் இந்த பொண்ணு மாப்பிள்ளை இங்கே இருக்காங்க, இவங்க யார் என்னென்னு அவங்கள அந்த உள்ளூரில் விசாரிச்சுட்டு அவங்க அதுக்கு சரியான ஆளுக தான் இருந்தால் மட்டும் அவங்களுக்கு நாங்களே முன்னிருந்து எல்லா உதவிகளையும் செஞ்சு திருமணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுப்போம்.
உதவி தேவைப்படுறவங்க விண்ணப்பம் மாதிரி ஏதாவது தரணுமா அவங்களுக்கு?
இல்லை, நீங்கள் நம்ம இதில் யார்கிட்ட சொன்னாலும் எங்கள் இதில் நான் ஒரு பன்னெண்டு பேர் இருக்கோம். எங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம எல்லா உதவிகளையும் பண்ணுவோம். அதுக்குன்னு விண்ணப்பம் வந்து நாங்கள் வாங்குகிறோம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் விண்ணப்பம் வாங்குறது நம்ம அவங்க என்ன கோயில், நம்ம என்ன கோ இது பொண்ணு மாப்பிள்ளை என்ன கோயில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்குகிறோம்.
இப்போ சர்வீஸ் பண்ணுறீங்களா? உங்கள் இல்லத்தரசி இந்த சர்வீஸ்க்கெலாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா?
அவங்க அவங்க இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு பண்ண முடியாது. எங்களுடைய மெயின் இது என்னென்னா, ரெண்டு பேருக்கும் வந்து நம்மளே இருந்து சிறப்பாக இதை வந்து நம்ம வீட்டு கல்யாணங்கிறத அதுக்காக தான் வச்சுருக்கோம். நம்ம வீட்டு கல்யாணங்கிறத நம்ம வீட்டுக்கு எப்படி பிள்ளைகளுக்கு சாமான் பரப்புவோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அவங்களுக்கு என்ன தேவையை தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த ஜாமானை நம்ம நகரத்தாரில் எப்படி வீட்டுக்கு புழங்குறோமோ அந்தமாரி உள்ள ஜாமானை தேர்வு பண்ணி தான் நம்ம இங்கே பரப்பி வச்சுருக்கோம்.
இப்போ திருமண குழுவோட செயலாளர் ராமகிருஷ்ணன் அண்ணன் நம்மோட இருக்காங்க. அவங்க வந்து இந்த திருமணத்தை பற்றி அண்ணா.
அதாவது நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தில் செயற்குழுவில் வந்து இந்த இந்த ப்ரப்போசலை வந்து நம்ம க தற்போதைய தலைவர் யு முருகப்பன் அவர்கள் சஜஸ்ட் பண்ணி அதுக்கு ஒரு கமிட்டிலாம் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் அது கொஞ்சம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் இப்போ பிற்பாடு இப்போ சமீபத்தில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதில் வந்து முன்னாள் தலைவர் திரு கதிரேசன் அவர்களை தலைவராக போட்டு என்னை செயலாளராகவும் திரு ரவிக்குமார் அவர்களை பொருளாளராகவும் ரவிசங்கர் அவர்களை பொருளாளராகவும் போட்டு இந்த கூட நம்ம மொத்த நகரத்தார் சங்கமும் உதவியாக இருந்து இந்த செயலை செய்தோம். இதில் வந்து மிகச் சிறப்பாக இதில் வந்து ஏ நம்ம ஏஎன்எம் அண்ணாமலை, மற்ற நண்பர்கள் எல்லாரும் நகரத்தார் எல்லாருமா சேர்ந்து மிக சிறப்பாக அதை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மணமக்கள் வந்து சீரோடும் சிறப்போடும் எல்லா வளத்தோடும் நலத்தோடும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றி.
இப்பொழுது மணமகளுடைய தகப்பனார் அடைக்கப்பன் அவர்களும் அவருடைய தாயார் வள்ளிக்கண்ணு வள்ளிக்கண்ணு ஆட்சி அவர்களும் மணமகளும் இப்பொழுது நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது நம்மிடம் சில வார்த்தைகள். அண்ணே
சொல்லுங்கண்ணே.
உங்கள் மாப்பிள்ளை பேர் என்ன?
மாப்பிள்ளை மா சேது மாதவன் கார் சிவகார்த்திகன். மா பொண்ணு பேர் மீனாட்சி தேவி.
மகிழ்ச்சி.
ஆமாம், மீனாட்சி தேவி. இதை நம்ம வீட்டு திருமணமாக நடத்தி கொடுக்கிறார் நடத்தி கொள்கிறார். ஆமாம், மிகவும் நன்றி, மிக்க நன்றி.
அவங்களுக்கு அவங்களுக்கு
அவங்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு வாழ வேண்டும். ஆமாம், மிக்க நன்றி.
ஓகே, மணமக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு திருமணத்தை நடத்துவது என்பது பொதுவாக நமக்கு ஒவ்வொரு தனி தனிப்பட்ட முறையில் தெரியும் மிகவும் சிரமமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம் அவருடைய தனி தனியாக திருமண குழு ஒன்றை அமைத்து அதற்கு பொறுப்பாளர்களை போட்டு நம்முடைய சரவணன் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நம்ம வீட்டு திருமணம் என்று சொல்கிறார்கள். உண்மையாகவே இது நம் நம்ம வீட்டு திருமணம் அந்த அளவில் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோல பல்வேறு விதமான பல்வேறு திருமணங்களை நம்முடைய நகரத்தார் சங்கங்கள் இணைந்து அவரவர்கள் இருக்கிற பகுதியில் செய்து வைத்தால் நம் நகரத்தார்களில் இந்த மாதிரியான சிரமப்படக்கூடிய ஒரு சில குடும்பங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அந்த வகையில் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நகரத்தார்கள் இது போன்ற செயல்களுக்கு முன் வந்து பல உதவிகளை செய்ய வேண்டும் என்று நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் சார்பில் கேட்டுக்கொண்டு மணமக்களுக்கும் இந்த நிகழ்வை நடத்தி வைக்கக்கூடிய தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்துக்கும் எங்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.